வணக்கம் மக்களே. நேற்று ஹோண்டா நிறுவனம் அவங்க ஹோண்டா எலக்ட்ரிக் ஆக்டிவா வெர்ஷனை லான்ச் பண்ணியிருக்காங்க. பல்வேறு மக்களுடைய கேள்வி எப்போ ஹோண்டா நிறுவனம் அவங்க ஹோண்டா ஆக்டிவா எலக்ட்ரிக்கை லான்ச் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சேனல்லையுமே நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அவர்களுடைய ஆவத்தை பூர்த்தி செய்யும் விதமாக அந்த ஹோண்டா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் லான்ச் பண்ணியிருக்கு. பட் உண்மையிலே இந்த ஆக்டிவா வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யுமா? இதுல சில பல சிக்கல்கள் இருக்குன்னு சொல்றாங்களே. ஸோ இந்த வண்டியில பேட்டரி ஸ்வாப்பிங்னு சொல்றாங்களே, எல்லா இடத்துலையுமே கொண்டு சார்ஜ் போட முடியுமா? ஒரு மின்சார வாகனம் நம்ம எதற்காக வாங்குறோம்? வீட்டிலே சார்ஜ் போடணும் அப்படிங்கிறதுக்காக தானே வாங்குறோம். எதுக்கு வீட்டிலே சார்ஜ் பண்ணால் நமக்கு செலவு கம்மி, பெட்ரோல் போட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த வண்டியே வாங்குறோம். ஒரு இடத்துல கொண்டு போய் சார்ஜ் போடணும்னு சொன்னால் அவன் அங்கே காசு கேட்பானே, அப்போ இதில் என்ன சேவிங்ஸ் இருக்குது? ஸோ இதெல்லாம் உண்மையிலே ஹோண்டா நிறுவனம் யோசிச்சாங்களா? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நேற்று பெங்களூர்ல ஹோண்டா நிறுவனத்துடைய ஆக்டிவா எலக்ட்ரிக் வெர்ஷன் லான்ச் மிக பிரம்மாண்ட முறையில் லான்ச் பண்ணப்பட்டது. இந்த நிறுவனம் இரண்டு வெர்ஷனை லான்ச் பண்ணிருக்காங்க. அதாவது Honda Activa E, Honda Activa QC1 அப்படிங்கிற ரெண்டு இதை லான்ச் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ஹோண்டா ஆக்டிவா இ அப்படிங்கிற அந்த வெர்ஷன் தான் ஒரு பிரீமியம் வெர்ஷனாக பார்க்கப்படுது. ஸோ அந்த வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஃபியூச்சர்ஸ் என்ன, அந்த வெஹிக்கிளோட யூனிக்னஸ் என்ன, அதை பற்றி நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஸோ இந்த ஹோண்டா ஆக்டிவா இ அப்படிங்கிற இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸ்க்கு ஒரு மாதிரி டிசைன், இந்தியாவுக்குமே it's a restyled version. இந்தியாவுக்காக ஒரு ரீஸ்டைல் பண்ணப்பட்ட வெர்ஷன் தான் இந்த ஹோண்டா ஆக்டிவா இ. ஸோ இந்த ஹோண்டா ஆக்டிவா இ தான் ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட், ஒரு கொஞ்சம் நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்குது, அதனால் நம்ம ஒரு ப்ரீமியம் அப்படின்னு சொல்கிறோம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈல தான் இந்த ஸ்வாப்பபிள் பேட்டரி இருக்குது. ஸோ இந்த ஸ்வாப்பபிள் பேட்டரி எடுத்துட்டு போய் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எல்இடி ஹெட்லாம்ப் கொடுத்துட்றாங்க, டிஆர்எல்ஸ் வந்துடுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் ரவுண்டட் பாடி பேனல், இந்த பாடி பேனல்லாம் வந்து நல்ல ரவுண்டட் பாடி பேனலாக கொடுத்துருக்காங்க. நார்மலாக நம்ம இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் வைக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே குவாலிட்டி பிளாஸ்டிக்ஸாக இல்லை, ஏதோ விளையாட்டு பொருட்களில் ஒரு டாய்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய பிளாஸ்டிக்காக இருக்குது, குவாலிட்டி பிளாஸ்டிக்காக இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஹோண்டா ஆக்டிவால ஈல வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, ரொம்ப ஆஸ்தட்டிக் லுக்கை கொடுக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 12 இன்ச் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் டிஸ்க் பிரேக்கு, ரியரில் வந்து ட்ரம் பிரேக் கொடுத்துட்றாங்க. 7 inch TFT display, full colour TFT display கொடுத்துட்றாங்க. இது வந்து ஒரு ஆடட் ஃபீச்சர்ஸாக நான் பார்க்குறேன். 7 இன்ச்சுங்கிறது பிரிட்டி டீசென்ட் ஒரு டிஸ்பிளே அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த 7 இன்ச் இந்த டிஎஃப்டி டிஸ்பிளே வந்து இந்த ப்ரீமியமில் மட்டும்தான் வருது, அதாவது ஹோண்டா ஆக்டிவா ஈல மட்டும்தான் வருது. அடுத்து வந்து வரக்கூடிய வெர்ஷன்ஸில் அது கிடையாது, டாப் எண்டில் மட்டும்தான் வருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஹோண்டா ஆக்டிவாவில் அந்த சீட் கம்ஃபர்ட் வந்து டிரைவிங் கம்ஃபர்ட்டு எப்போவுமே சூப்பராக இருக்கும் நார்மல் ஹோண்டா ஆக்டிவா. ஸோ அதுக்காக தான் எல்லாமே எடுக்கிறது.
கம்ஃபர்ட் கடுமையாக இருக்கும். சீட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அகலமான சீட்டு. எப்படி நம்ம அந்த பழைய ஹோண்டா ஆக்டிவாவில் இருக்குதோ அதே சீட்டை தான் இதுலேயுமே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் டெலஸ்கோப்பிக்கு, ரியரில் வந்து மோனோசாக் அப்சர்வர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் பிரேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 160 mm disc brake, rear வந்து ட்ரம்மு 130 mmல கொடுத்துருக்காங்க. டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 90 90 12 இன்ச் போட்டிருக்காங்க. ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா 180 12 போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஸ்வாப்பபிள் ஆஸ்பெக்ட் இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த டாப் எண்டில் அவங்க ஒரு ஐகானிக் ஃபீச்சர்ஸாக சொல்கிறாங்க. இந்த ஸ்வாப்பபிள் பேட்டரி ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதாவது சீட்டை கீழே வந்து நம்ம இது வைப்போம் இல்லையா, ஹெல்மெட்டு இதெல்லாம் டாக்குமெண்ட்ஸ்லாம் வைப்போம் இல்லையா, ஸோ அதில் ரெண்டு பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனால் இந்த ரெண்டு பேட்டரியுமே ஃபுல்லாக இடத்த அடைச்சிக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய ஹெல்மெட்டு மிச்சம் எதுவுமே வைக்க முடியாது. ஸோ ஹெல்மெட் வைக்கிறதுக்கு பூட் ஸ்பேஸே அதில் கிடையாது. ஸோ இந்த ரெண்டு பேட்டரியுமே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து லிஃப்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் பேட்டரியோட வெயிட்டு 10.5 கிலோ, ஒரு பேட்டரியோட வெயிட்டு 10.5 கிலோ, ரெண்டு பேட்டரியோட வெயிட்டு கிட்டத்தட்ட 21 கிலோ கிட்ட வருது. ஸோ இது வந்து ஒரு சாதாரண ஒரு பெண்மணியால் எடுத்துக்கொண்டு செய்ய வைக்க முடியுமா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா ரெண்டு பேட்டரியும் நீங்கள் எடுத்துக்கொண்டு சார்ஜ் பண்ணணும். ஒரு பேட்டரியை எடுத்துகிட்டு ஒரு பேட்டரியில வச்சு ஓட்டலாம்னு நினைக்காதீங்க. ரெண்டு பேட்டரியுமே நீங்கள் போட்டிங்கன்னா தான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். ஸோ ரெண்டு பேட்டரியுமே எடுத்து நீங்கள் சார்ஜ் பண்ணணும். ஒவ்வொன்றுமே 10.5 கிலோ 11 கிலோன்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட 22 கிலோ வெயிட்டை நீங்கள் தூக்குறதுக்கு தயாராக இருக்கணும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் சாதாரணமாக வீட்டில் சார்ஜ் பண்ண முடியாது. ஹோண்டாவுடைய EV charging hub ஸ்டேஷன்னு சொல்கிறாங்க. அது வந்து தற்போது வந்து பெங்களூரில் தான் இருக்குது. அதற்கப்புறம் தான் அவங்க டெல்லி, மும்பை, அகமதாபாத் போன்ற பல்வேறு நகரங்களில் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தற்போது பெங்களூரில் மட்டும்தான் இருக்குது. ஸோ எங்கெங்கே சார்ஜிங் ஸ்டேஷன் இருக்கிற இடமோ அங்கே மட்டும்தான் இந்த வாகனத்தை வந்து எக்ஸிஸ்டிங் ஹோண்டா ரெட் டீலர்ஷிப்பில் கொடுக்க போகிறாங்க. பிக் விங்ஸில் கிடையாது, ஹோண்டா ரெட் டீலர்ஷிப்பில் தான் கொடுக்க போகிறாங்க. ஸோ எங்கெங்கே சார்ஜிங் ஸ்டேஷன் ஃபஸ்ட்டு இருக்கோ அங்கே தான் வந்து இது சேலும் நடக்கும். சென்னைக்கு வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்து செகண்ட் ஃபேஸில் தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐ கீ கொடுக்குறாங்க. ஸோ அந்த கீயை வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த சார்ஜிங் ஸ்டேஷனில் போய் காமிச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரெண்டு பேட்டரி நீங்கள் முதல்ல ஃப்ரீ பேட்டரியை எங்கே அந்த ஸ்பேஸ் இருக்கோ அங்கே நீங்கள் போடணும். சார்ஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது ஐடென்டிஃபை பண்ணணும் எங்கே நீங்கள் வேறு ஃபுல்லி சார்ஜ் ஆன பேட்டரி எடுக்கலாம்னு சொல்லி அந்த இடத்துல அந்த லைட்டு பிளிங்க் ஆகுது. ஸோ அந்த நீங்கள் ரெண்டு பேட்டரி எடுத்து உங்கள் வெஹிக்கிளில் போட்டுக்கலாம். ஸோ இந்த சார்ஜ் பண்ணுறதுக்கு இவங்க பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு இவங்க என்ன காசு வாங்குவாங்களா, என்ன ஏது, இல்லை ஃப்ரீயா, ஸோ என்ன அப்படிங்கிற அந்த விவரம் வந்து எதுவுமே இந்த லான்ச் ஈவெண்ட்டில் சொல்லலை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல போய் சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கண்டிப்பாக பைசா கேட்பாங்க. ஸோ அப்போது எங்கே இந்த சேவிங்ஸ் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வருது? இதுக்கு என்ன மெம்பர்ஷிப் மாதிரி எதுவும் கொண்டு வர போகிறாங்களா, இல்லை எக்ஸிஸ்டிங் ஹோண்டா ரெட் டீலர்ஷிப்லேயே போய் இதை சார்ஜ் பண்ணலாமா? இது பல்வேறு கேள்விகள் இருக்குது. ஒரு பைக் வாங்கும்போது நம்ம வந்து சார்ஜ் வீட்டிலே போடுற மாதிரி இருந்தால் தான் அது வந்து ஒரு சேவிங்ஸ் ஆஸ்பெக்டில் என்னை பொறுத்த வரைக்கும் வரும். நீங்கள் இன்னொரு இடத்துல போய் போடும்போது அவன் கண்டிப்பாக பைசா கேட்பான், எவ்வளோ கேட்பான் அப்படிங்கிறது தெரியலை. மேலும் பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா 22 கிலோ வெயிட் இருக்குது, பூட் ஸ்பேஸ் இல்லை, ஒரு ஹெல்மெட் வைக்கிறது கூட இடம் இல்லை. ஸோ இதெல்லாம் ஏன் வந்து ஹோண்டா யோசிக்காமல் விட்டுட்டாங்க அப்படிங்கிறது தெரியலை. ஸோ இது வந்து இந்த வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டிராபேக்காக தான் நான் பார்க்குறேன். மேலும் இந்த வண்டியில் வரக்கூடிய பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா 1.5 kilo watt battery. So each vehicle பார்த்தீங்கன்னா 3 கிலோ வாட் பேட்டரி வந்து. ஸோ இந்த 3 கிலோ வாட் பேட்டரியில் நீங்கள் ஃபுல் சார்ஜ் வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 100 கிலோமீட்டர் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் 100 கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எக்கோ மோடில் தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மல் மோடில் போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்போர்ட்டி மோடு இந்த மாதிரிலாம் போகாது, எக்கோ மோடில் தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவங்க சொல்கிற டாப் ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா 80 கிலோமீட்டர் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ டாப் ஸ்பீடு 80 கிலோமீட்டருங்கும் போது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஸ்பீடு தான் ஹோண்டா ஆக்டிவால் நம்ம எடுக்கிறது தான். பட் வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 years or 50,000 kilometres whichever comes earlier. இதில் எது முதல்ல வருதோ அது வரைக்கும் உங்கள் பேட்டரிக்கு வந்து கவர் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டிக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா Honda Activa normal petrol Honda Activa இப்போ பார்த்தீங்கன்னா 1,10,000 12,000 போயிடுச்சு. இதுக்கு மேலே தான் இந்த வண்டி வரும். எனக்கு தெரிஞ்சு இதனோட எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுற ப்ரைஸ் என்னென்னா குறைந்தது 1,85,000லேருந்து 2 lakhs வரைக்கும் இந்த வண்டி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏனென்றால் அவங்க அந்த கிலோமீட்டர் ரேஞ்சு, பேட்டரியோட கிலோவாட் எல்லாமே நம்ம கால்குலேட் பண்ணும்போது, ஃபீச்சர்ஸ்லாம் கால்குலேட் பண்ணும்போது கண்டிப்பாக 1.8 lakhs தாராளம் போகும். அட் பேர் மினிமம் 1.5 lakhs இந்த வண்டி வரும். ஸோ இதுதான் இந்த வண்டியோடைய நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன். ப்ரைஸ் வந்து இன்னமும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணப்படலை, பட் விரைவில் அனௌன்ஸ் பண்ணப்படும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பட் இந்த வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய மெயின் ட்ராபேக்ஸ் என்னென்னா பூட் ஸ்பேஸ் இல்லை, ரெண்டு பேட்டரியுமே இடத்த அடைச்சிக்குது. பேட்டரியோடைய வெயிட்டு, ஒவ்வொரு பேட்டரியோட வெயிட்டு 11 கிலோ, 22 கிலோ பேட்டரி வெயிட்டு. வீட்டில் சார்ஜ் பண்ண முடியாது. பேட்டரி சார்ஜிங் ஸ்டேஷனில், ஸ்வாப்பிங் ஸ்டேஷனில் போய் தான் நீங்கள் சார்ஜ் பண்ணணும். சார்ஜ் பண்ணுறதுக்கு காசு கொடுக்கணுமா என்னென்னு தெரியல. பட் வீட்டில் போட்டாலுமே நம்ம பணம் கட்டுறோம். பட் வீட்டில் வந்து நம்ம பணம் கட்டுறோம்னா அது வந்து ஹவுசிங் யூனிட் டேரிஃபில் போகும், கடை டேரிஃப் கிடையாது, ஹவுசிங் யூனிட் டேரிஃபில் போகும். பட் இதே இது நம்ம வெளியே போய் சார்ஜ் பண்ணும்போது அந்த கண்டிப்பாக அந்த சார்ஜிங் பண்ணக்கூடியவர் கண்டிப்பாக பணம் வசூலிப்பார். அது அவர் கமர்ஷியலாக இருக்கும்போது கண்டிப்பாக அதற்குண்டான தொகை வந்து கூடத்தான் செய்யும். ஸோ இதெல்லாம் கால்குலேட் பண்ணோம் என்றால் உண்மையிலே இந்த வெஹிக்கிளை வாங்குறது, அதாவது ஹோண்டா ஆக்டிவா இ வாங்குறது நமக்கு ஒரு சேவிங்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. ஸோ அதுக்கு வரும் காலங்களில் தான் பதில் தெரியும். அதுக்கு ஹோண்டா இந்த சார்ஜிங்க்கு என்ன சார்ஜ் பண்ண போகிறாங்க, சார்ஜ் பண்ணுறதுக்கு, பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கு, இந்த அறிவிப்புகள்லாம் முழுவதுமாக வெளியானால் தான் நமக்கு அதற்குண்டான விடை கிடைக்கும். ஸோ இந்த QC1 பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் மாடல் வேரியண்ட் அப்படிங்கிறத நான் முதல்ல சொல்லிடுறேன். ஸோ இந்த மாடலில் வந்து பேட்டரியை ஸ்வாப் பண்ண முடியாது. It's a fitted battery, வெஹிக்கிளோட fitted battery. இதுக்கு சார்ஜிங் கேபிள் கொடுக்குறாங்க, சார்ஜர் கொடுக்குறாங்க. ஸோ நார்மல் நம்ம ஏத்தர் ஓலா மாதிரி வீட்டிலே வச்சு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நோ டிஆர்எல்ஸ், ஃப்ரண்ட்டில் வந்து எந்த டிஆர்எலுமே கிடையாது, ஹெட்லைட் கொடுத்துட்றாங்க. போத் வந்து ட்ரம் பிரேக்ஸ் தான், front and rear both drum brakes.
ட்வின் ஷாக் அப்சர்வர் இந்த வண்டியில். அதில் வந்து ஹோண்டா ஆக்டிவா ஈல வந்து மோனோ ஷாக் அப்சர்வரும், இதில் பின் சைடு ரியரில் வந்து ரெண்டுமே வந்து ட்வின் ஷாக் அப்சர்வர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹப் மோட்டார். ஹோண்டா ஆக்டிவாவில் ஈல வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்ல மறந்துட்டேன், அதில் வந்து ஸ்விங் ஆர்ம் சஸ்பென்ஷன். இதில் வந்து நார்மலாக வரக்கூடிய இந்த ஓலாவில் மிச்ச வெஹிக்கிள் வரக்கூடிய இந்த ஹப் மோட்டார் தான் இதுலையுமே வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஹப் மோட்டார் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு லெஸ் பெர்ஃபார்மிங் வெஹிக்கிள் தான். இந்த ஹப் மோட்டார் அப்படிங்கிற அந்த கான்செப்டை நீங்கள் R&D பண்ணி நிறைய போஸ்ட்லாம் நீங்கள் இன்ஸ்டாவில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த ஹப் மோட்டார் கான்செப்டை ஒரு லெஸ் பெர்ஃபார்மிங் EV தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிளை வந்து ஒரு குயிக் பெர்ஃபார்மிங் EVயாக வந்து நான் சொல்ல மாட்டேன். ஸோ ஏனென்றால் எதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹப் மோட்டார் கான்செப்டே அந்த இதை வந்து it's a down run பண்ணிடுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெஹிக்கிளுடைய டாப் ஸ்பீடு வந்து சொல்கிறது மேக்ஸிமம் 50 கிலோமீட்டர்ஸ் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது 50 அப்படிங்கும்போது நம்முடைய ரியல் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அப்டக்கிள்ஸ் இருக்கும். ஸோ அதில் 50 கிலோமீட்டர்ஸ் போகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சந்தேகம். அடுத்து இதில் வந்து 1.8 கிலோவாட் மோட்டார் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப லெஸ்ஸான மோட்டார் தான் கொடுத்துருக்காங்க. 1.8 கிலோவாட் மோட்டார் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1.8 கிலோவாட் மோட்டார் வச்சுக்கிட்டு உங்களால் இந்த வெஹிக்கிள் வந்து டிவிஎஸ் கூடயோ ஏத்தர் கூடயோ வந்து கம்பீட் பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பீட் பண்ணாது. இது ரொம்ப ஒரு பேஸ் மாடல் என்ட்ரி லெவல் வெஹிக்கிளாக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேட்டரி வந்து ஃபிக்ஸ் பண்ண பேட்டரினால இதில் நல்ல டீசெண்டான பூட் ஸ்பேஸ் இருக்குது. 2 ஹெல்மெட் வைக்கலாம். 26 லிட்டர் வந்து பூட் ஸ்பேஸ் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வீட்டிலே சார்ஜ் பண்ணிக்கலாம், ஏற்கனவே சொன்னது தான். அடுத்து இதனுடைய ஃபுல் சார்ஜ் 0 to 80% வந்து வரணும் அப்படின்னா 4.5 மணி நேரம் சார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. 0 to 80% reach ஆகிறதுக்கு 4.5 மணி நேரம். ஃபுல் சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மணி நேரம் 6.5 மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நியர்லி ஒரு 7 ஹவர்ஸ் வச்சுக்கோங்களேன். ஃபுல் சார்ஜ் ஆகணும்னா நீங்கள் 7 ஹவர்ஸ் போடணும். அதாவது நைட்டு தூங்க போகும்போது போட்டுட்டு காலையில் எடுத்தீங்கன்னா சார்ஜ் ஆகிருக்கும். அதுவும் ஃபுல் சார்ஜ் ஆச்சுன்னா மேக்ஸிமம் 80 கிலோமீட்டர் ரேஞ்சு தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த Honda Activa QC1 அப்படிங்கிறது ரொம்ப பேஸ் வெர்ஷன் மாடல். இந்த மாடல் வந்து எல்லா டீலர்லையுமே கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா டீலர்லையுமே கிடைக்கும். ஏன்னா இதுக்கு இந்த பேட்டரி ஸ்வாப்பிங் அப்படிங்கிறது இல்லை இல்லையா, வண்டியோடய வந்து கேபிளும் வந்துடும், சார்ஜரும் வந்துடும், நீங்கள் வீட்டிலேயே போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சூட்டபிளான கான்செப்ட். மேலும் விலை வந்து இந்த வண்டிக்கு இன்னமும் அஃபிஷியலாக அவங்க அறிவிக்கப்படலை. எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டியோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 60,000லேருந்து 70,000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த ப்ரைஸ் பேண்டில் தான் இந்த வண்டியை நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ அதற்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா இந்த வண்டியில் வந்து நமக்கு ஒன்றும் பெரிய அளவு ஃபீச்சர்ஸ் இல்லை. மேலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1.8 கிலோவாட் மோட்டர் தான் கொடுக்குறாங்க. பெரிய அளவில் வந்து வேல்யூ ஃபார் மணி அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த ப்ரைஸில் வந்தால் நம்ம எடுக்கலாம், அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா நம்மளுடைய மணி வந்து ஓவர் ஸ்பெண்டிங்கிற மாதிரி ஆயிரும். ஸோ இந்த வாகனம் எல்லா டீலர்லையுமே கிடைக்கும். இந்த வண்டி எல்லா ஹோண்டா டீலர்ஷிப்லையுமே கிடைக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ப்ரைஸ் வந்து இன்னமும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணப்படலை. ஸோ இப்படி இரண்டு வெஹிக்கிள்களை வந்து ஒரே நாளில் வந்து ஹோண்டா வெஹிக்கிள் வந்து ஹோண்டா மோட்டார் ஸ்கூட்டர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. மின்சார வாகனத்துறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியே நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நேற்று ஹோண்டா அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முந்தின நாள் மகேந்திரா 2 கார் லான்ச் பண்ணியிருக்காங்க எலக்ட்ரிக்கில். ஸோ மிகப்பெரிய ஒரு புரட்சி நடந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.